புண்ணிய ஆற்றலை எல்லாம் தன்னகத்தே கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஆன்மாக்களும் கடைத்தேற வேண்டும் என்ற ஒரு கருணை உள்ள இங்கு பேராற்றலாய் அமர்ந்திருக்கும் வாலை சித்தர் திருவடி போற்றி, இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கும் அகத்திய மாமுனியின் திருவடி போற்றி, இன்று அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் அழகு குமரனின் திருவடி போற்றி. ஐயா, இந்த நித்திய ஆசியாய் தினமும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் அவ்வை பிராட்டியின் ஆசி தினம் தினம் எங்களை வேறொரு பரிமாணத்திற்கு அழைத்து செல்கிறது. இனிது இனிது அப்படின்ற ஒரு பாடலில் அறிவினர் சேர்தல் என்ற ஒரு விஷயத்தை ஔவையார் சொல்லியிருப்பாங்க. கனவிலும் நனவிலும் காண்பது தானே, அறிவினரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே என்று சொன்ன விஷயத்தை பார்க்கும்போது இங்கு நனவிலும் நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இத்தனை உயரிய ஒரு சக்திகளை கனவில் வேண்டுமானாலும் நாங்கள் பார்த்திருக்கிறோம், ஆனால் நனவிலும் நாங்கள் பார்க்கின்றோம். இதில் திருமூலரோட ஒரு அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கி வரும் இந்த பிரபஞ்ச மகா சிவகூரை தலத்தில் அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரேன்னு திருமூலர் ஐயா சொன்ன ஒரு வாக்கியம் இந்த ஒரு பிரபஞ்சத்துக்கே வந்து இந்த அன்பையோட தத்துவத்தை சொன்னது. அந்த திருமூலரோட ஒரு தினமாக, பிரபஞ்ச பேரன்பு தினமாக இதை நம்ம கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அவா எனக்கு இருக்குது ஐயா. தங்களோட ஆசி வேணும். ஏன்னா பிப்ரவரி 14 ஒரு தினமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அன்பை பற்றி. அதை முழுக்க உலகுக்கு சொன்னவர் திருமூலர் அல்லவா? அதனால் ஒரு சின்ன ஒரு நிகழ்வாக இந்த எங்களுடைய கல்லூரியில் வந்து இந்த பிரபஞ்ச பேரன்பு தினத்தை இந்த பிப்ரவரி 14 கொண்டாடணும்னு நினைக்கிறேங்க. அதுக்கு உங்களோட ஆசி வேணும்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் பெருமகா வெள்ளம், அருள் பெருமகா ஞான வெள்ளம்.
பரவி நிற்கும் அற்புதமான இப்பிரபஞ்ச மகாசபையில் உதிர்க்கும் வார்த்தைகளுக்குள் இருக்கும் உண்மை நிலைகளை, ஆதி சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து உதிர்க்கும் உண்மை நிலைகளை உயர்நிலையாய் இது ஞான நிலையே என்றுணர்ந்து இறை சபை ஆசானோடு நற்தொடர்புக்குள் வந்தமர்ந்து இறை சபையோடு இணை சபையாக இல் சபை பெற்று, இறை சபையோடு இணை சபையாக இல் சபை பெற்று அவ் இல்லமதில் இருக்கும் அத்துணை மானிடர்களையும் சிவசபையோடு நாட வைத்து வந்தமர்ந்து உண்மை நிலை உலகில் எது ஆளுகின்றது என்னும் தத்துவத்தினை அன்பு என்னும் ஒற்றை வார்த்தை தனை உலகோர்க்கு பறைசாற்றிய அத்தகைய திருமூலனின் திருநாளை தான் பணிபுரியும் அற்புதமான அத்தகைய வளாகத்தில் அந்நிறுவனம் அதில் கொண்டாடுவதற்குரிய அனுமதிதனை வேண்டி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையின் அற்புத முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
திருச்செந்தில் ஆண்டவன் அமர்ந்து அரசாளும் திருச்செந்திலகமதிலே நடைபெற்ற சஷ்டி திதி திதி பெருவிழாவில் ஏற்றமுற வந்தமர்ந்து கலந்து தன் இணையாளனோடு துணையாளனோடு பல்வேறு நாட்கள் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் எல்லாம் ஒன்றாக கலந்து உரையாடுபவன் அகத்தியனே, உரையாட வைப்பவன் சிவமே, அமர்ந்திருக்கும் ஆசானின் சிவவடிவமே என்றுணர்ந்து வந்து அமர்ந்திருக்கும் அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற உன் குடி உயர, உன் குடி உயர்ந்து உன்னை நாடும் குடி உயர அகத்தியன் ஆசி வழங்கி அமர்ந்திருக்கும் தலம் நீ பணிபுரியும் தலம் மென்மேலும் சிறந்து விளங்க உம்மாள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுற அகத்தியன் சொல் கேட்டு அத்துணை சித்தர்களின் திருவுருவப் படங்களையும் அமைத்து அருள்பாலிக்கும் அற்புத விழா கண்டு அவர்களை வணங்கி நிற்கும் அந்நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். திருமூலனின் அற்புதமான அத்திருநாளை உலக பேர் பெரும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச அன்பு திருநாளாய் கொண்டாட அகத்தியன் யாம் உமக்கு நல்ல ஆசி வழங்கி வேண்டும் நிலை நீர் வினவும் நிலை நீர் கூறும் நிலை ஒரு நிலை கூட தடையில்லா நிலையாக எழுந்து நின்று அவ்விழா சிறக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். அன்புதனை செலுத்துவதற்கு பல்வேறு வடிவங்கள் உண்டு, அன்புதனை காட்டுவதற்கு பல்வேறு வடிவங்கள் உண்டு. அவரவர்கள் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு அன்புதனை பகிரலாம். அவ்வாறு அன்பே சிவம் என்னும் தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றிய திருமூலன் ஒரு செங்கல் இக்கட்டிடத்திற்கு தாருங்கள், உங்கள் சந்ததி வாழும் என்று திருமுருகன் உரைத்த கூக்குரல் கேட்டு இச்சபையோடு நாடி நின்ற அத்துணை சீடர்களின் வரிசையிலும் உமை அமர வைத்து யாம் அழகு பார்த்து அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம்.
நல்நிலையாய் பெருநிலை கண்ட சபைதனில் ஒரு நிலையே உயர்நிலை, அது உத்தம ஞான சிவநிலை என்று உணர்வோர் யாவருக்கும் ஆசி வழங்கி அவ்விழா சிறக்க அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.